நான் உங்கள் வணிகக்கல்வி ஆசிரியர் SKV Balasabesh. 2024ஆம் ஆண்டு காப்போதா உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகி இருந்தன நேற்றைய தினம்.
தனியார் கல்வி நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு பருவ தொகையான யூனிவர்சிட்டி மாணவர்கள் என்ற பண்ண வரலாறு இல்லை. அதே எங்களோட கதைக்கு தான் உங்களுக்கு பையன் நாங்கள் சொல்கிற அட்வைஸ் கேட்க மாட்டீங்க. அந்த அண்ணா அக்கா மேல சொல்கிற அட்வைஸை தயவுசெய்து கடைசி வரையும் கேளும். கேட்டீங்கன்னாவே காணும் எப்படி படிக்கிறேன். 4 டேர்மும் அக்கௌண்ட்ஸ் ஃபெயில். கடைசி 3-4 மாதத்துல என்னோட படித்து சூமெல்லாம் படித்து அந்த பிள்ளை திரும்பி வந்திருக்கு.
பாலவாசன் என்று சொல்லப்படுகின்ற கணக்கீட்டின் புகழ் பூத்த ஆசிரியர் வழித்தோன்றலிலே வந்த ஒரு பரம்பரை. எங்களுடைய பொருளியலுடைய ஜாம்பவான், யாழ் மாவட்டத்திலே புகழ் பூத்த பொருளியலுக்கென தனக்கென இடம் பிடித்த வரதராயன் சேருடைய வழித்தோன்றலிலே வந்த அன்புக்கும் பேரன்புக்கும் உரிய பொருளியல் மேதகு எங்களுடைய ஜெயக்குமார் ஆசிரியர் அவர்களை
சிறந்த பெறுபேறுகளை எடுத்த மாணவர்களை தயவு செய்து எல்லோரும் ஒரு முன்னுதாரணமாக கொள்ளுங்கள். யாழ் மாவட்டத்திலேயே அதிகூடிய மாணவர்கள் கொமர்ஸுக்கு பல்கலைக்கழகத்துக்கு சித்தியடைய வைக்கிற நிறுவனம் NEC நிறுவனம் என்ற ஒரு பெருமை எங்களுக்கு இருக்கு.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஒரு மாய வேலை, அதாவது மட்டுமே 100 எடுத்து வந்த ஆள் இல்ல. இது முதலாவது விஷயம், கொப்பி நோட்ஸ் நீட்டா வச்சுக்கொள்ளு, விளங்கி படிக்கணும். That means என்னென்ன விளங்கி பேஜ் படிக்கிறேன்டா, அது மூன்று விதமா படிக்கணும். ஒன்று, உனக்கு தகுதி இருக்கா, சார் மேல பார்த்து விரல் காட்டி உனக்கு தகுதி இருக்கான்னு நீ ஒரு பேர் என்னங்கடாமா பேத்து நமக்கு ஸ்காலர்ஷிப்புக்கு 167 எடுத்ததுக்கே நித்திரியால் எழுப்பி வச்சு பேசினவா. ரெண்டு விதமான பீப்புள்ஸ் இருக்கணும். ஒன்று மோட்டிவேட் ஆகி மோட்டிவேட் ஆவினாம், இன்னொரு ஆள் டிமோட்டிவேட் பண்ணா மோட்டிவ் ஆவினாம். நீங்க என்ன டைப் ஐடென்டிஃபை பண்ணிருக்கீங்களா? நார்மல் ரிசல்ட் தான் அம்மா வீட்டை விட்டு கலைச்சிருவான்னு ஒரு பயம். சார் சொல்லும் போது நல்லா குளு குளு குளுன்னு இருக்கும். ஐயா இந்த கன்செப்ட் விளங்கிட்டு நான் எக்கனாமிக்ஸ்ல கெத்து. 2 மாசம் 3 மாசம் கழிச்சு எக்ஸாமுக்கு கிட்ட நெருங்க நெருங்க போய் பேர் மறந்து போயிடும்.
நிறைய படியுங்கோ, சார்ட்ட டவுட்டுகளை கேளுங்கோ, ஏதாவது கேள்வி வந்தால் கிளாரிஃபை பண்ணி படியுங்கோ. ஒவ்வொரு விடையையும் ஏன் வராதுன்னு தட்டி அந்த விடையை செய்து படியுங்க.
32னா யோசிச்சு பாருங்க, ஏ வருமா கடைசி ரேங்க விடுங்க, ஏ வருமா? அந்த அது ப்ரெஷர் ஆகி போச்சு. என்னடா 32 எப்பட்றா எங்கேருந்து வரப்போகுது எனக்கு மிச்ச ரிசல்ட். நான் செகண்ட் பார்ட்ல போட்ட ஹார்ட் ஒர்க் மட்டும்தான் எனக்கு ஏ தந்திருக்கு.
நீங்க ஒரு பிழை விட்டுட்டீங்கன்னா அந்த விஷயத்தை விட்டுட்டு அடுத்த எக்ஸாமை பாருங்க. ஃபைனல் எக்ஸாம்ல கட்டாயம் குழப்பம் வரும்.
இப்போ யாழ்ப்பாணாக்கள் என்ன சொல்லுவாங்க, ஸ்போர்ட்ஸ் என்ன, பேரண்ட்ஸ் எல்லாருமே அப்படி தான். உங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் அப்படி இருப்பாங்க. ஸ்போர்ட்ஸ் செஞ்சா நீ படிக்க மாட்டே, நீ போகாத. யாரா ஒரு ரெண்டா இருந்திருந்தேன் எனக்கு அது நான் கதைச்ச கதைக்கு வெற்றியா இருக்கும். உங்களோட அப்பா சொல்லுவார், உங்களோட அப்பா அடிக்கடி சொல்லுவார், ஸ்போர்ட்ஸ்ன்றத வந்து நீ இப்போ ஒரு கோட் சூட் போடுறீங்கடா, ஸ்போர்ட்ஸ்ன்றது டை மாதிரிடா, படிப்புன்றது ஷர்ட் மாதிரி. இப்போ நீ வந்து தனியாக படிப்பு இல்லாமல் வெனியனோட டையை போட்டீங்கன்னா பிரியோசனம் இல்லை. நீ படிப்புன்ற ஷர்ட்டை போட்டு டையை போட்டீங்கன்னா தான் உனக்கு பிரியோசனமாக இருக்கும். இதுல படிச்சு எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஐசிடி ஒன்றுமே பேசிக்கே தெரியாது, பிஸ்னஸில் 18 பாடு நோட்ஸ் இல்லை ஒழுங்கா. ஒரு மாதத்துல என்னால் ஏபிசி எடுக்க இயலுமெண்டா.
எக்கனாமிக்ஸ் எல்லாம் நடைமுறை விஷயங்களை தேடி படிங்கோ.
உங்களோட பேரண்ட்ஸை நீங்க சாட்டிஸ்ஃபை பண்றீங்களா, உங்களோட செல்ஃபை நீங்க சாட்டிஸ்ஃபை பண்றீங்களா, அதை மட்டும் பாருங்க.
3 மாசம் செமினார் அட்டன் பண்ணதால தான் இப்போ இந்த ரிசல்ட்ஸுக்கு வந்திருக்கிறேன்.
எப்படி இந்த ரிசல்ட்ஸ் வந்ததுக்கு காரணம் எங்களோட கடைசி செமினாரை ஃபுல்லாக நாங்கள் கன்சல்ட் பண்ணதால தான்.
சேர்மேர் வந்து என்ன சொல்கிறார், ஒரு எக்ஸாமை வச்சு போட்டு ஒரு பிள்ளையை ஜட்ஜ் பண்ணலாம். ஸ்கூல் என்னையும் ஒரு கொஞ்சம் பேரையும் முன்னுக்கு விட்டு சொன்னார், தம்பி நீங்கள் கொமர்ஸ் ஸ்ட்ரீமை விட்டு போங்க, பொருத்தம் இல்லாத ஆக்கள். அப்போ முடிவு பண்ண இவருக்கு எடுத்து காட்டணும். முன்னால் முடியாதுன்னு சொன்னா நீ நம்ப வேண்டியது அவங்கள இல்லை முன்னே.
அக்கௌண்ட்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் எல்லாம் நல்லா விளங்கி படிங்கோ. அக்கௌண்ட்ஸ் ஜூம் கிளாஸ் கட்டாயம் போங்க. அது ஒரு டிஸ்டர்பும் இருக்காது. நீங்களாவே அவர் செய்யக்க நீங்கள் வந்து அதை ஒருத்தர் டிஸ்டர்பும் இல்லாமல் படிக்கலாம் ஜூம் கிளாஸில் வந்து.
ஓஎல் முடித்தோடனே ஏஎல் என்ன பாடம் எடுக்கிறேன்னு தெரியாது. சின்ன படிகள் எல்லாம் மேக்ஸ் படிக்கிறாங்கன்ட்டு மேக்ஸ் கிளாஸில் போயிருந்தேன் நான். மேக்ஸ் சார் சொன்ன மாதிரி ஒருத்தருமே நம்பல எனக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வருமா.
இருந்து 3S என்ற பெறுபவரிலிருந்து 3A என்ற பெறுபவர் வரை உன்னதமான அனைத்து மாணவர்களுக்கும் வெளிப்படையாக காட்டுகின்ற ஒரே ஒரு நிறுவனம் எங்களுடைய NEC கல்லூரி. கிட்டத்தட்ட 20 வருட கால சாம்ராஜ்யத்தை கொண்ட இந்த NEC நிறுவனம் தொடர்ச்சியாக உங்களுடைய மாணவருடைய வெற்றி பயணிலே பயணிப்போம். சொல் அல்ல செயல். இவர்களுடைய கௌரவிப்பு விழா வருகிற மாதம் நடைபெறும்.
2018ஆம் ஆண்டு இந்த நிறுவனத்துக்கு பிள்ளைகள் நான் வந்த முதலாவது வருஷம் டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் ஃபர்ஸ்ட் சாம்பவி.
சாரங்கி சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி A2V 77.